ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மார்ச் இருபத்தெட்டாம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதில் முத்துவை கோபப்படுத்தணும்னு இன்னைக்கு எபிசோட்லேயும் பல சூழ்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. ஆனால் நடப்பதெல்லாம் பார்த்து முத்து சந்தேகப்படுறாரு. அதே நேரத்தில் அண்ணாமலையை வாசுதேவன் அவமானப்படுத்தி பேசுகிறாரு. அதே மாதிரி ரோஹிணி அப்பா விஷயத்தில் விஜயா முக்கிய முடிவு எடுக்கிறாங்க. இந்த நிலையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு எபிசோட ஆரம்பத்தில் முத்துக்கிட்ட மீனா கால் ரொம்ப வலிக்குதா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதியோட அம்மா சொல்லி அனுப்பிய இன்னொரு ஆள் முத்துவோட முதுகுல பலான்னு அடிச்சுட்டு என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சா அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா அவங்க கிட்ட சண்டைக்கு போக அந்த ஆளும் மீனா கிட்ட சண்டை போட முத்து ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறாரு. அப்புறம் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு, இது எல்லாம் வேணும்னு யாரோ சொல்லி நடக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்கு மீனா யார் இப்படி செய்ய சொல்ல போறாங்கன்னு சொல்லி சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பார்வதி மீனாவை கூப்பிட்டு இங்கே உட்காந்துருக்கேன், உங்க அத்தை விஜயா வேலை இருக்குன்னு கூப்பிடுறா அப்படின்னு சொல்ல, மீனா முத்துக்கிட்ட நான் எங்க இருந்தாலும் உங்களை பார்த்துட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் முத்து அண்ணாமலையும் அவரோட நண்பர் பரமையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்காங்க. அப்ப அங்க வர விஜயா உங்களை சம்மந்தி பேசணும்னு கூப்பிட்டாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்க, அங்க வாசுதேவன் அண்ணாமலையை பார்த்ததும் கண்டுக்காம அங்க இருக்கிற மத்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்ப அவங்களோட அதிகாரியா வேலை பார்த்த ஒருவர் அண்ணாமலையை பார்த்ததும் எப்படி இருக்கீங்கன்னு நல்லா விசாரிக்கிறாரு. அதோட அண்ணாமலை தான் நேர்மையான ஆளுன்னு பாராட்ட அதை கேட்ட வாசுதேவன் கடுப்பாராரு. அதோட சில சமயங்களை நாம நினைக்கிறதா நடக்குது, குப்பமேடெல்லாம் கோபுரமா மாறிடும் அப்படின்னு அண்ணாமலையை அவமானப்படுத்துவது போல பேச, அந்த நேரத்துல அண்ணாமலை நல்ல வேளை இந்த நேரத்துல முத்து இல்லை, இருந்தா இந்த பிரச்சனையை பெருசாகியிருப்பான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி ஏற்பாடு செஞ்ச ஆளு முத்துவோட பின்னாடி வந்து உட்காந்து நீங்களும் நானும் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஒயின் ஷாப்ல பார்த்தோம் அப்படின்னு பேச்சு கொடுக்குறாரு. அப்ப ரோஹிணியோட அப்பா வர நேரம் மாறுறதுனால விஜயா முதல்ல ஸ்ருதிக்கு தாலி பிரிச்சு கோ போட்டுடலாம் அப்படின்னு அண்ணாமலையை கேட்க, அதுக்கு அண்ணாமலை நீயே யோசிச்சு ஒரு முடிவெடுன்னு சொல்லிடுறாரு. ஆனா மனோஜ் ரோஹிணி தானே மூத்த மருமக, அதனால ரோஹிணிக்கு தான் பண்ணணும்னு கோவப்படுறாங்க. அதுக்கு விஜயாவும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், அதுக்குள்ள ரோஹிணி அப்பா வரட்டும், ஏற்கனவே ரோஹிணி அப்பா உங்க கல்யாணத்தை பார்க்கல, இப்போ இதையாவது பார்க்கட்டும்னு சொல்லி ஸ்ருதிக்கு முதல்ல தாலி பிரிச்சு கோர்க்கலாம்னு குடும்பத்துல பேசிட்டு இருக்காங்க. இப்படியா இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. அதை தொடர்ந்து நாளைக்கே வெளியான வீடியோல ரோஹிணி அனுப்பிய ஆளு முத்துக்கிட்ட கார்ல சரக்கு பாட்டில் இருக்கிறதா காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அண்ணாமலை முத்துவை மண்டபத்துல காணாம அதிர்ச்சி ஆகிறாங்க. இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.